இந்த அரசியலுக்கு வருவதற்கு முன்பு ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று 800 வழக்குகள் வரை அவருடைய கையில் நிலுவையில் இருந்தது. அந்த அனைத்தையும் விட்டுவிட்டு 1977ஆம் ஆண்டில் அவர் தேர்தல் அரசியலுக்குள் வந்தார். அதற்கு முன்பும் அவருடைய அரசியல் செயல்பாடுகள் என்பது தமிழ் பேசும் மக்கள் சார்பாக, தமிழ் மக்கள் சார்பாக இருந்திருக்கின்றது. அவர் மறைந்த காலத்தை எடுத்து பார்த்தால் கிட்டத்தட்ட 47 வருடங்கள் இந்த பாராளுமன்ற அரசியலுக்குள் சம்பந்தப்பட்டாலும் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக 31 ஆண்டுகள் பணியாற்றி இருக்கின்றார். தமிழ் மக்கள் சமத்துவமாக நடாத்தப்படுகின்ற ஒரு நிலைமை இருந்திருந்தால் அவர் ஒரு சிறந்த சட்டத்தரணியாக இருந்து ஜனாதிபதி சட்டத்தரணியாக கூட மாறி அவர் ஒரு உயர்ந்த நிலைக்கு இருக்கக்கூடியவர். அந்த 800 வழக்குகளையும் தூக்கி வீசிவிட்டு அவர் இந்த தமிழர்களுக்கான அரசியலுக்காக அவர் நுழைந்தார். அந்த வேளையில் அவரிடம் கேட்டார்களாம், ஏன் நீங்கள் சட்டத்தரணியாகவும் இருந்து கொண்டு இந்த பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்தால் அது வாய்ப்பாக இருக்கும் என்று குறிப்பிட்ட போது அவர் சொன்னாராம், நான் இனி பேசப்போகின்ற ஒரே ஒரு வழக்கு இந்த தமிழ் மக்களின் உரிமை சம்பந்தமான வழக்கு, தமிழர்களுக்கு ஒரு விடுதலையை பெற்றுக் கொடுக்கின்ற வழக்கு, அந்த வழக்கை மாத்திரம்தான் நான் கையில் எடுத்திருக்கின்றேன் என்று கூறியிருக்கின்றார். உண்மையில் அவர் இந்த அரசியலுக்குள் நுழைந்ததன் பின்னர் ஒரு சிறந்த சட்டத்தரணியாக இருந்தும் ஒரு சட்ட புலமை பெற்றவராக இருந்தும் கூட அவர் அந்த சட்ட தொழிலை கைவிட்டு இந்த அரசியலுக்காக அவர் உண்மையில் பல கோணங்களில் உழைத்திருக்கின்றார். அவரை பொறுத்தமட்டில், உள்நாட்டை பொறுத்தமட்டில் JR. Jayewardene, Ranasinghe Premadasa, Chandrika Bandaranaike Kumaratunga, அடுத்ததாக மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க போன்றவர்கள் குடியரசின் தலைவர்களாக இருந்தபோது தன்னால் இயன்றவரை அவர்களோடு செயல்பட்டு தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும். தான் கண்மூடுவதற்கு முன்பாக தமிழ் மக்கள் ஒரு தீர்வை பெற்று அவர்கள் சமத்துவமான பிரஜையாக இந்த நாட்டில் வாழ வேண்டும் என்பதை அவர் ஒரு திடமாக கொண்டு உழைத்திருந்தார். துரதிர்ஷ்டவசமாக அவர் கண் மூடுவதற்கு முன்பு கூட அந்த தீர்வை எட்டக்கூடிய ஒரு நிலைமை காணப்படவில்லை. அவர் மறையும் போது 91 வயதாக இருந்தது. 91 வயதிலும் கூட அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, எப்படியாவது தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அவர் உழைத்தார். கடைசியில் அவர் ஏமாற்றப்பட்ட ஒரு தலைவராக அல்லது இந்த நாட்டை ஆளுகின்ற தலைமைகள் அவருக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டக்கூடிய விதத்திலோ அல்லது அவருக்கான எதிர்பார்ப்பை, அதாவது தமிழ் மக்களுக்கான தீர்வை பெறக்கூடிய விதத்தில் அவர் செயல்பட்டாலும் கூட அவர் ஏமாற்றப்பட்டிருந்தார். அதே போன்றுதான் சம்பந்தன் ஐயாவும் இறுதி தருணத்தில் தமிழ் மக்களுக்கான ஒரு விடிவை பெற்றுக் கொடுக்கவில்லை, தீர்வை பெற்றுக் கொடுக்கவில்லை என்ற ஏக்கத்தோடு தான் அவர் கண்களை மூடியிருக்கின்றார் என்பதை நோக்குகின்ற போது எமது நாட்டை ஆண்ட தலைமைகள் அவரை ஏமாற்றி இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் காணுகின்றோம். இந்த அனுரகுமார திசநாயக்கா அவர்களுடைய தலைமையிலாவது இந்த தீர்வு கிடைக்குமோ என்று அவர் மறைந்தாலும் அவருடைய ஆத்மா ஏங்கிக் கொண்டிருக்கும் என்றுதான் நான் நினைக்கின்றேன்.
ஆகவே சிங்கள தலைவர்களோடு ஒத்துழைத்து தான் ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த தீவிரமாக சிந்திக்கின்ற தமிழ் தலைமைகள் மத்தியிலும் சிங்கள தலைமைகள் மத்தியிலும் ஒரு இடைப்பாலமாக இருந்து இந்த பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வதற்காக அவர் மிகவும் பகிரத பிரயத்தனம் செய்திருக்கின்றார். உண்மையில் அவர் அரசியலில் இறங்கி இருக்காத விட்டால் அவர் ஒரு கொடிகட்டி பறக்கின்ற ஒரு கோடீஸ்வரனாக இருந்திருக்க முடியும். ஆனால் இந்த அரசியலுக்குள் வந்ததால் அவர் பரம்பரையாக ஒரு செல்வந்தராக இருந்தும் கூட தன்னுடைய செல்வந்த தன்மையைத்தான் இழந்தாரே ஒழிய அரசியலில் எந்த தீர்வையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை காணப்படவில்லை. அவர் கிட்டத்தட்ட அரசியலில் ஒரு அரை நூற்றாண்டை கடந்திருக்கின்றார். வயதை பொறுத்தமட்டில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலம் வாழக்கூடிய ஒரு நிலைமையில் இருந்தார். அவர் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நம்பிக்கை இழக்காமல், நம்பிக்கைதான் வாழ்க்கை என்று சொல்வார். அந்த அடிப்படையில் நல்லாட்சி காலத்தில் தீர்வை பெறலாம் என்பதை எங்களுக்கு அடிக்கடி சொன்னார். அடுத்த கட்டமாக கோத்தபாய ஆட்சிக்கு வந்த பின்னும் கூட நம்பிக்கை இழக்காமல் தன்னுடைய தீர்வினை அவர் அங்கு ஒரு பிரசன்டேஷன், அதாவது முன்வைப்பு மூலமாக அவர் செய்து காட்டியிருந்தார். உண்மையில் அவர் அந்த இனத்தின் ஒரு தலைவராக காட்டாமல் அவர் சகல மக்களையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்று கூட அவர் செயல்பட்டார். எந்த ஒரு எதிர்க்கட்சியாக இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் குரோதம் காட்டுகின்ற மனப்பாங்கு அவரிடம் காணப்படவில்லை. சகலரோடும் பயணித்து அவர்களோடு பேச்சுவார்த்தைகள் நடாத்தி அவர்களுடைய மனங்களை வென்று தீர்வை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவர் செயல்பட்டார். ஆனால் அவரும் ஏமாற்றப்பட்ட ஒரு தலைவராக அவர் கண்ணை மூடியிருக்கின்றார். அவர் ஏமாறவில்லை, ஏமாற்றப்பட்டிருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். எங்களுடைய சம்பந்தனையா அவர்கள் சட்ட தொழிலும் சரி அரசியலிலும் சரி ஒரு யோக்கியவானாக இருந்தார். அவர் பணம் உழைக்கின்ற அரசியலை செய்யவில்லை. அவர் மக்களை வெல்ல வேண்டும், மக்களுக்கான தீர்வை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்பட்டார். இவர் மலையக மக்களின் நிலைமை பற்றியும் கூட அவர் சிந்தித்திருக்கின்றார். 1948 1949களில் குடியுரிமை வாக்குரிமை பறிக்கப்பட்ட போது அவருடைய அந்த மக்கள் பற்றியும் சிந்தித்து 1949 இந்த இலங்கை தமிழரசு கட்சி உதயமாவதற்கு கூட இது காரணமாக இருந்திருக்கின்றது. ஆகவே சம்பந்தன் ஐயா அவர்களை பொறுத்தமட்டில் அவர் எப்போதும் ஒரு திறந்த மனதோடு விட்டுக் கொடுக்கின்ற தன்மையோடு செயல்பட்டு தீர்வை பெறுவதற்கு முயற்சித்திருக்கின்றார். ஆனால் தீர்வுதான் அவர்களுக்கு கிடைக்கவில்லை.